திருமகள் உலாவும் கதிர்காம திருப்புகள் திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள் கான் தேவி விளையாடும் இரண்டு திருப்புயங்களை உடைய முராரி திருமாலின் அழகிய மருகன் என்னும் திருநாமத்தியுடைய பெருமான் நீ ஜெகதலமும் பெருபாடல் தரு குமார பெருமாள் கான் மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மிக்க பொலிவு பெறு பாடல்களை அல்லது மண்ணுலகோரும் விண்ணுலகோரும் மிகவும் போற்றி புகழும் பாடல்களை தேவார பாடல்களை அழித்தருடைய குமார பெருமான் நீ மருவமடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூரப் பெருமாள் கான் உனது திருவடியை சார்ந்த அடியார்களின் மனதில் விளையாடும் பச்சை மெயிலேறும் பெருமான் நீ மணிதரளம் கான் மணியையும் முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்து விளங்கும் கதிர்காமத்தலத்து பெருமான் நீ அறுவறைகள் நீருபட அசுரர் மாழ அமர்வுருத புரித வீர பெருமாள் கான் பெரிய மலைகள் கிரௌஞ்சம் ஏழுகிரி இவைகளெல்லாம் பொடிபட அசுரர்கள் இறக்க போர் புரிந்த வீர பெருமான் நீ அரவு பிறை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாத பெருமாள் கான் பாம்பு நிலவு கங்கை நீர் இவை கலந்துள்ள பெரும் சடையை உடைய மலம் குற்றமில்லாதவராம் சிவனுடைய குருநாத பெருமான் நீ இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான் இருவினை நல்வினை தீவினை என்பது இல்லாதவர்களும் கற்பக விட்டு நீங்காதவர்களுமான தேவர் குலத்து ராஜன் தேவேந்திரனுக்கும் பெருமான் நீ எழுகு சிலை வேடர் கொடியின் அதிவார இருதன வினோத பெருமாளி விளங்கும் வில் ஏந்திய வேடர் மகள் வள்ளியின் அதிக பாரமுள்ள இரண்டு கொங்கைகளிலும் கலிகூறும் பெருமாளி மரபுமடிய மனதில் விளையாட மரகதமயூற பெருமா 彼玛。 பெருளே சப்ஸ்கிரைப் பெற்ற வணக்கம்